எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டமானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா முட்டப்பதி விஞ்சை பெற்று வடக்கு வாசலிலே வந்திருந்து நாம் இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் ஐயா நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுது மக்களெல்லாம் தேடி வைத்த பண்டம் சுவாமி தனக்கு என்று கொண்டு வந்து ஐயாவுக்கு கொடுத்து ஐயா அமுதேற்று ஐயா மக்களோடு இனிதாக இகனை நடத்தி வருகிற போது ஐயா நினைக்கிறார், இனி இந்த தெய்வ மாதர்களை நாம் இகனை மணம் புரிய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு எம்பெருமான் அங்கே ஒரு சூட்சம் கொண்டார். அப்பொழுது ஆதி சாதியிலே அமைப்பு போல் உள்ளவர்கள் தாம் நிறைந்தாடி தன்மை மிக கூடி அங்கே, அதாவது ஒரு ஆராதனை சொரூபமாக ஆண்களும் பெண்களும் ஐயாவின் முன்னால வந்து ஆடுகிறாங்க. இப்ப ஜனக்கூட்டம் ரொம்ப மக்கள் இருக்காங்க. அந்த கூட்டத்துக்குள்ள அந்த அமைப்பு போல உள்ளவர்கள் எழுந்திருந்து ஆடுகிறார்கள். எப்படி சொல்லி ஆடுகிறார்கள்? நான் திருமால் வந்திருக்கிறேன், நான் நாராயணர் வந்திருக்கிறேன், நான் சிவபெருமான் வந்திருக்கிறேன், நான் சிவாய்மார் வந்திருக்கிறேன், நான் அனுமார் வந்திருக்கிறேன், கருடன் வந்திருக்கிறேன் என்று ஒவ்வொரு தெய்வங்களின் பெயரை சொல்லி அவர்கள் காண்டம் பாடுகிறாங்க. அதுபோல பெண்களும் நான் பார்வதி வந்திருக்கிறேன், நான் பகவதி வந்திருக்கிறேன், நாகக்கன்னி, வள்ளி தெய்வானை, பூமடந்தை, சப்தகன்னியர், இதெல்லாம் நாங்க வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம்னு சொல்லி அவங்களும் காண்டம் பாடுறாங்க. இப்போ இவ்வளவு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்குள்ள அமைப்பு போல உள்ள அந்த மக்கள் பேரில ஐயா அந்த ஆராதனை சொரூபமாக ஜோதி மயமாய் அவர்களுக்கு செலுத்தி அவர்கள் காண்டம் பாடுறாங்க. அப்ப எல்லா மக்களும் இதை புதுமையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐயாவும் பார்த்து கொண்டு கொஞ்ச நாள் நடக்குது. அதுக்கு அடுத்து ஐயா நினைக்கிறார், இனி தெய்வ மாதர்களை, அதாவது அந்த சப்த கன்னியர்களை மணம் புரிய வேண்டும் என்று ஐயா எண்ணமுற்று இருக்கிற போது அந்த 7 அம்மைமார்களும் அவர்களும் அந்த கூட்டத்திலே வந்து காண்டம் பாடுறாங்க. எப்படி பாடுறாங்க?
அதாவது அயோக அமிர்தவனத்திலே கங்கை நீர் நீராடினது. அப்பொழுது எம்பெருமான் வந்து இந்த கனி நீரை என் தலையில் கவிழுங்கள் என்று கேட்டது. அப்பொழுது பிள்ளைகளை பெற்றது. இந்த விவரங்களை எல்லாம் சொல்லி அவங்களும் அங்கே காண்டம் பாடுறாங்க. அப்பொழுது பார்வதி பகவதி மண்டை காட்டாள் இவர்களெல்லாம் என்ன சொல்லி காண்டம் பாடுறாங்க? இந்த கலி வந்த காரணத்தால் இந்த கலியை வதைக்குகிற நாளையிலே நான் தர்சனத்திலே வருவேன், அப்பொழுது நீங்களெல்லாம் வாருங்கள், உங்களை மணமுடித்துக் கொள்வேன் என்று சொன்ன நாயகரே வந்தீரோ என்று அவர்கள் காண்டம் பாடுறாங்க. அப்பொழுது ஐயா மனதிலே கொள்ளுகிறார், ஒரு வேஷம் எடுக்கிறார். என்ன வேஷம்? திருமாலாக வேஷம் எடுக்கிறார். அப்பொழுது இந்த ஆண்கள் பேரில ஆராதனை சொரூபமாக ஆடி வந்தார்களே அந்த தேச திருப்பதியில் வாழுகிற தேவர்கள். ஐயா வைகுண்டராக வந்த உடனே சட்டம் வைத்தார், காணிக்கை கைக்கூலி காவடி எதுவுமே ஏற்கக்கூடாது என்று சட்டம் வச்சிருந்தார். அந்த தேவர்களை பார்த்து இப்ப சொல்லுகிறார், நாளுக்கு நான் சொன்ன நியாய முறைப்படி நடத்தாமல் அடத்தமாய் செய்வதென்ன? ஏன்னா எல்லாரும் யாரும் ஏற்க கூடாதுன்னு ஐயா சட்டம் வச்சிருந்தாரு, அதை மீறி இங்க வந்து ஆடுறாங்க. அதனால நீங்கள் அந்த நிச்சயித்த நாள் வரைக்கும் அங்கே வடவா முகத்திலே சிறை இருங்கள் என்று அந்த 1008, அதாவது தேச திருப்பதியில் வாழுகிற தேவர்களை எல்லாம் அங்கே சிறை வைத்தார். குன்று தனில் கொண்டு கொழு விலங்கிலே வைத்து விட்டார். வைத்துவிட்டு எம்பெருமான் அந்த நாராயணராக வேஷம் எடுக்கிறார். எப்படி? கையிலே பிரம்பு எடுத்துக்கொண்டு, காவி வஸ்திரம் அணிந்து கொண்டு, துளசி மாலை சிரசிலே அணிந்து கொண்டு, சுரைக்கோடு இட்டு, பொக்கணங்கள் தோளில் இட்டு, அதுபோல மாத்திரைக்கோல் எடுத்துக்கொண்டு ஐயா காவி தொட்டிலே இருந்து கொண்டு காண்டம் பாடுகிறார். அப்பொழுது இந்த 7 அம்மாமார்களும் வரணும் அப்படின்னு நிச்சயித்த அந்த மாத்திரத்திலே 7 அம்மாமார்கள் அவர்கள் வருகிறாங்க. 7 பேரும் சிறுமிகள். அதாவது மூத்த அம்மைக்கு தான் வயது 10, இளைய அம்மைக்கு வயது 5, மற்றுமுள்ள அம்மாமார்களுக்கு இடைப்பட்ட வயது. காரணம், இந்த பூலோகத்தில ஐயா அவர்கள் தவமாக இருந்தவர்களை அவர்கள் பெற்ற பிள்ளைகள் வம்சத்திலே ஐயா பிறவி செய்கிற போது அவர்கள் கேட்ட வரம் எப்படி? நாங்கள் பூலோகத்திலே பெண் மனு போல் பிறந்தால் மாதவிடை மாமனங்கள் மலர்ந்துறக்கம் இல்லாமல், சீதமாய் மனுவோர்க்கு உறவாடி சேராமல், மூடாமல் கலைகள் முடுமினி சேராமல் பாடாமல் அந்தி சந்தி படுத்து துயிலாமல் ஒற்று பிறற்றாமல் ஒருவர் முகம் பாராமல், அதாவது தொடுத்த அன்பு கிளைகள் சொந்த பந்தம் யாரும் உறவு கொண்டாடாம பிறந்து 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 ஐயாயிடம் போய் திரும்ப அப்படி பிறந்து அப்படியே இருக்க வேண்டும். எது வரைக்கும்? நீர் வந்து எங்களை ஏற்றுக்கொள்வது வரைக்கும் என்று கேட்டிருந்தாங்க. அதனால அவங்க சின்ன பிள்ளைங்க. இப்ப ஐயா நினைத்தார், அந்த 7 அம்மாமார்களும் வந்து காண்டம் படிக்கிறாங்க. அந்த சின்ன பிள்ளைங்க அந்த சபையில வந்து வடக்கு வாசல்ல ஐயாட்ட வந்து காண்டம் படுறாங்க. சுனையாட போனதும் அங்கே எம்பெருமான் வந்து வழிமறித்து அவர்களுக்கு கொந்தல் குளிரை கொடுத்து அந்த பிள்ளைகளை பெற அருளி அவர்களை தவத்துக்கு அனுப்பி அந்த தவத்தை நிறைவு செய்து இந்த அவர்கள் பெற்ற வம்சத்திலே பெண்மணி போல் பிறவி செய்த நாயகரே வந்தீரோ. அதாவது தென்பதிகளான தெச்சனா பூமியிலே ஸ்ரீ பண்டாரம் என்று நான் இருப்பேன், அப்பொழுது வாருங்கள் என்று சொல்லி அயச்ச சுவாமி நீர் வந்தீரோ, இனி எங்களை ஏற்று மனம் புரிந்து எங்க பிள்ளைகளையும் தாரோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது ஐயாவுக்கு தெரிந்து விட்டது, வந்தவர்கள் நம்ம தேவியர்கள் தான், அதாவது சப்த கன்னியர். எனவே ஐயா அங்க கூடியிருந்த அந்த மக்கள் சான்றோர் சீசன்மார்கள்ட்ட ஐயா கேட்கிறார், எந்தனக்கு முன்னமைத்த இளங்குழல்மார் வந்தனரே, இவர்கள் கன்னிதானோ அல்லது கள்ளிகளோ பாருங்கள் என்று ஐயா சொல்லுகிறார். அப்பொழுது அவங்க சொல்றாங்க, ஐயா அது படைத்தவருக்கே தெரியும், பாவையரின் நற்குணங்கள் சடத்தமெல்லாம் எங்களுக்கு தெரியாது என்று சீசர்மார்கள் சான்றோர்கள் சொல்லிட்டாங்க. அப்பொழுது ஐயா சொல்லுகிறார், நீங்க நான் எப்போ உங்களையும் நடுவனத்தில் கண்டதுதான், தானப்போ வந்தேன் தார்குழலே நான் அறியேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது, உங்களை நான் கண்டதில்லை, பெண்ணுகளே இப்பேச்சு பேசாதே போய்விடுங்கோ என்று உண்மையாகவா சொல்லுகிறார்? இல்லை, உண்மையை இந்த சபை அறிய வேண்டும் என்பதற்காக என்று டாத்தியமாய் சொல்லுகிறார். அப்பொழுது அம்மாமாருக்கு எப்படி இருக்கும்? எத்தனையோ பன்னெடுங்காலம் காட்டுல தவம் இருந்து திரும்ப அவங்க பெற்ற பிள்ளைகள் வம்சத்துல பிறந்து பிறந்து இப்ப வந்து ஐயாட்ட கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, உங்களை எனக்கு தெரியாது நீ. அப்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு கோபம் சொல்றாங்க, நம்மை அன்று அந்த வனத்திலே கைகலந்து இழிவு செய்த மாமுனியை கண்டோம், இவர் வார்த்தையில் குலைத்தார் சோற்றை, எனவே இவரை விட்டு விடக்கூடாது என்று அந்த மற்றுமுள்ள கன்னியர்களிடத்திலே மூத்த அம்மா சொல்றா, இவர்களை வளைந்து கொள்ளுங்கள், இப்ப விட்டா பிடிக்க முடியாது என்று செப்பிட மூத்த கன்னி தேவியர் 6 பேரும் அப்பிட ஒன்று போலே அவர் வளைந்தாதி தன்னை அப்படி வளைந்து கொண்டாங்க. அதாவது துவாபரயுகத்திலே அந்த யசோதை கண்ணனை உரல்ல கெட்டி போட்டா கட்டுண்டார். அதுபோல இப்ப இந்த அம்மாமார்கள் இவரை விட்டுறக்கூடாது, நாம புடிச்சு சூழ்ந்து கொள்ளணும் அப்படின்னு சூழ்ந்து கொண்டாங்க. ஐயா கட்டுப்பட்டுக்கிட்டார். அதுபோல நாமும் வந்திருக்கிறோம்னா ஐயாவை நம்ம அன்பால், பாசத்தால், பணிவால் ஐயாவை நாம உள்ளத்துக்கு கட்டிக்கிடணும். அப்ப ஐயா பாக்குறாரு, இனி இப்ப இவங்கிட்ட மறுத்து சொன்னா இழப்பமாகும், ஆகையினால அவங்கிட்ட குழைந்த வார்த்தை மிக கூறி குழந்தை ஏழும் இனவழியும் நுழைந்தே எடுத்து நொடி பொழுதில் நேரே கொண்டு தாரோம் என்றார். கிட்ட வராதுங்க, தள்ளி நில்லுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? குழந்தை தானே வேணும், பிள்ளை உங்களை மண்ண முடிக்கணும், பிள்ளைகளை தரணும். தரேன் தரேன், தள்ளியே நில்லுங்கள். அகல நின்று அடவதில் பெற்ற பிள்ளைக்கு அடையாளம் சொன்னால் உடனிப்போ மதலை தந்து உலகமும் அருள்வோம் என்றார். பெற்ற பிள்ளைகள் உங்க 7 அம்மாமார்கள் அவங்க அவங்க பிள்ளைகளை அடையாளம் சொல்லுங்க, நான் தாரேன் அப்படிங்கிற. ஆனா இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியாது. இவ்வளவு நேரமும் அப்படி வீறு கொண்டு நின்றாங்க, இப்ப சரண் அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிள்ளைகளின் அடையாளத்தை சொல்ல தெரியாது. ஒரு அம்மாவுக்கு பெத்த பிள்ளைக்கு அடையாளம் சொல்ல தெரியலன்னா அந்த அம்மா எப்படிப்பட்ட அம்மா? அது நாட்டுல. ஆனா அன்னைக்கு அந்த அம்மாமார்களுக்கு உண்மையிலே தெரியாது. ஏன்னா பெற்ற உடனே அந்த இடத்திலே போட்டுட்டு அந்த பிள்ளைகள் பெற்று பெருகி வாழணும், கைப்பிடித்த அந்த கிழவு அந்த ஜன்னாசி எங்களை கைப்பிடிக்கணும் அப்படின்ட்டு அவங்க தவமாக இருந்து விட்டாங்க. அதனால பிள்ளைகளின் அடையாளம் தெரியாது. இனி ஐயா என்ன சொல்றார்? அடையாளம் கேட்கிறார். இனி அவர்கிட்ட கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை, எனவே சரணாகதி அடைந்து விட வேண்டியதுதான் என்று அவங்க சரணாகதி அடைகிறாங்க. அப்ப அந்த பிள்ளைகள் ஐயா என்ன சொல்லுகிறார்? காட்டு வனத்திலே கண்டுங்கள் தன்னையும் லோட்டுகள் பார்த்து நீர் உடுகலை தோற்றதும் மேட்டுகளாய் என்னை எரிக்க துணிந்ததும் பூட்டுகள் சொல்லாமல் பெண்ணே நீர் பெற்றிட்ட அந்த பிள்ளைய தானே கேட்கிறீங்க, தாரே. அருவனம் மீதிலே அமிர்தவாழ் கங்கையிலே சொரூபமாய் நீங்கள் சுனையாடும் வேளையிலே வரும் வழி மீது உங்கள் வாய்மொழி மதங்கண்டு. இந்த கனி நீரை இன்னி ஏன் தலையில கவிழுங்கன்னு கேட்டாரு. இவங்க என்ன சொல்லியிருக்கணும்? இது சிவபெருமானுக்கு உகந்ததுன்னு பொறுமையா சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? ஓட்டி இறந்துண்ண ஊர் வழியே தெரியும் ஆண்டிக்கே அல்லாது அந்த வார்க்கடலிலே வழி கொண்டிருக்கிற அந்த பரந்தாமனுக்கு கூட செய்ய மாட்டோமே பண்டாரம். அப்படி சொன்னவங்க இப்ப என்ன சொல்றாங்க? அடையாளத்தை கேட்ட உடனே, ஐயனே குருவே எங்கள் ஆதியே ஜோதியான மெய்யனே ஒப்பில்லாத வேதனல் மணியே கேள்மோ வையனல் மதலை என்று வெட்கமும் மிகவே ஆகி கையது தப்பி ஓட கண்டமோ மதலை என்றார். ஏன்னா இவங்களுக்கு வேற வழி இல்லை. ஐயனே குருவே எங்கள் ஆதியே, அன்னைக்கு நாங்க காட்டு வனத்துல அந்த பிள்ளைகளை பெற்று போட்டுட்டு, ஏன்னா நாங்க கன்னிகளாக இருந்தோம், எனவே அந்த பிள்ளைகளை எடுத்து பார்க்காம நாங்க போட்டுட்டு போயிட்டோம். அதனால அந்த பிள்ளைகளுக்கு அடையாளம் எங்களுக்கு சொல்ல தெரியாது, எனவே நீர் பிள்ளைகளை தாரும். அப்பந்தான் ஐயா சொல்றார். அம்மாமார்கள் கேட்கிறாங்க, அந்த பிள்ளைகளை மதலையை தாரும் ஐயா, நாங்கள் பெற்ற மதலையை தாரும் ஐயா என்று அவங்க பட்ட கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுது கண்ணீர் வடித்து கேட்கிறாங்க. மக்கள் எல்லாம் அகில திரட்டிலே இந்த வாசகம் வருகிறது. நமக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம் நடக்கணுமானா இந்த மதலையை தாருமையா, இந்த வாசகத்தை எல்லாம் கருத்தா படிச்சா நினைச்ச காரியம் நடத்தி தருவார். அகில திரட்டுல ஒவ்வொரு வாசகத்துக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. ஐயா சொல்லுவார், வச்சுகந்து பார்ப்பீரேல் வழி தெரியும் இந்த ஏட்டில். எல்லாம் அகில திரட்டுல இருக்கு. நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். அந்த ஆண்ட சிறப்பு என்ன, அருஞ்சுனை ஆடல் என்ன, காண்டம் நிறைவேற்றுதற்கோ இந்த கலியிலே வந்தோம். பொன்னும் பந்தல் ஆரம் என்ன, பூத்தொடுக்கும் சாரம் என்ன, நாங்க கன்னி அழியும் முன்னே காதல் தனை பெற்றதினால் நின்ன பிள்ளை பாராமலே நெடுக நடந்து விட்டோம். ஆகையினால மங்காத தெய்வகுல மக்கள் ஏழும் இன வழியும் சிங்காரமாக இப்போ நீர் சீக்கிரம் தாரும் ஐயா, எங்க பிள்ளைய தாருங்க, எங்க பிள்ளைய தாருங்கன்னு அம்மார்கள் கேட்டாங்க. ஐயா அப்படியே இருக்கிறார். உடனே சொல்றாங்க, அவருக்கும் பிள்ளை தானே, அதனால நின் பிள்ளை தாரும் என்றார். ஐயா உம்ம பிள்ளையாவது தாரும் ஐயா என்று கேட்கிறாங்க. அப்பமா ஐயா அப்படியே இருக்கிறார். அப்பா சொல்றாரு, ஐயா பிள்ளைய தாருங்கள் என்று கேக்குறீங்க, நீங்க பெற்ற இடத்துல போய் தேடி பாருங்க, அங்க அழகா வளர்ந்துருப்பாங்க. அதான் பிள்ளைகளை தாரும் என்று கேட்டாங்களோ நீங்க பெற்ற இடத்துல பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அம்மாமார்களுக்கு கோபம் வருது. கோபம் வந்து வாயில வந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி சொல்லி அங்க ஐயாட்ட போராடுறாங்க. ஏன்னா சரணாகதி அடைஞ்சு பார்த்துட்டாங்க, முடியல. எனவே நாங்கள் நீர் என்ன என்ன செய்கிறேன்னு எல்லாம் சொல்லி, அதாவது ஐயா ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு வேஷம் எடுத்து ஒவ்வொரு விஷயத்தை நடத்தினாரு. அன்னைக்கு அதை புதுமையாக நினைத்தாங்க. இப்பொழுது அதை குறை சொல்லி அம்மாமார்கள் ஏசுறாங்க. சொல்றாங்க, ஆடெடுத்த கள்வரல்லோ உமக்கு சூடு சொரணையே கிடையாது. ஆடெடுத்த கள்வர், ஆடு எப்ப எடுத்தாரே? அதாவது பஞ்ச பாண்டவர்கள் இந்த கிருஷ்ணருக்கு மைத்துனன்மார்கள், அவங்க கூடயே இருந்தவங்க. அவருடைய பார பிலன்களை வாங்குகிற போது வாங்கிட்டார். வாங்கிட்டு அவங்க போறாங்க. அப்ப அவர் நினைக்கிறாரு, இவங்க நம்ம கூடயே இருந்தவங்க, அதனால நம்மளை கண்டு நம் உண்மையை மறைத்து இவர்கள் பலம் அற்றவர்கள் போல போகிறாங்களா அல்லது உண்மையிலே பலம் இழந்துதான் போறாங்களா என்பதை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆட்டு மந்தையை ஏற்படுத்தி அந்த ஆடுகளை திருடன் திருடி செல்வதாக ஆட்சி காட்டி, அப்பொழுது அந்த ஆயிடையர் இந்த கண்ணனை அந்த அர்ஜுனனையும் வீமனையும் பார்த்து சொல்றாங்க, ஏ வீமா, ஏ அர்ஜுனா, இந்த திருடர்கள் எங்கள் ஆட்டை பற்றி கொண்டு செல்லுகிறார்கள், காப்பாற்றி தாய் என்று அபயமிட்டார்கள். அப்பொழுது வீமனும் அர்ஜுனனும் பார்த்துக்கிட்டு அப்படியே திரும்பி பார்த்துட்டு போறாங்க. அப்பொழுது ஐயா புரிந்து கொண்டார், உண்மையிலே இவர்களுடைய பாரப்பிலங்களை வாங்கிவிட்டோம் என்று. ஐயா அங்க ஆட்டு மந்தையும் காணல, ஒண்ணும் காணல. அததான் அம்மாமார்கள் சொல்றாங்க, ஆடெடுத்த கள்வரல்லோ என்று ஐயா சொல்லி ஐயா ஆகமத்தை தந்து கொண்டிருக்கிறார்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.